வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென் இந்திய பகுதியின் கீழடுக்கு பகுதியில் இரு காற்று சந்திப்பின் காரணமாக மழைப்பொழிவு கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் அந்தமானுக்கு அருகே வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. மேலும் வரும் நாட்கள் மகாராஷ்டிராவுக்கு மேற்கு பகுதி அரபிக்கடலில் காற்றுச் சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. மேலும் வரும் நாட்கள் அந்தமானுக்கு வடக்கு பகுதி பெரும்பாலும் வடகிழக்கு வங்கக்கடலுக்கு மே மாதம் பதினேழாம் தேதி, மன்னிக்கணும், மே மாதம் பதினாறாம் தேதி வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. இந்த நிகழ்வு ஒரு காற்று சுழற்சியாக மேற்கு வங்கம் தரையேறி மேற்கு நோக்கி பயணித்தால் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை இம்மாத இறுதியில் கேரளாவில் தொடங்க வாய்ப்புள்ளது. அல்லது அந்த நிகழ்வு வலுவடைந்து ஒடிசாவுக்கும் மேற்கு வங்கத்துக்கும் இடைப்பட்ட இடத்தில் தரையேறினால் மே இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்றும் அதிகார அறிவிப்பு இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிக்க அதிக வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து தென்மேற்கு பருவமழை மே இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு தொடங்குமா அல்லது மாத இறுதியில் தொடங்குமா என்று வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று மே மாதம் ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் கரூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கும் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கும் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். திருவண்ணாமலை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடம் இடங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் வெயில் சற்று அதிகரித்தாலும், ஆனால் தென் மாவட்டங்களை விட கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மேலும் ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைந்திருந்தாலும் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கு பதிவாக வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் மே பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து வெயில் சற்று அதிகரிக்க அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை மழையை பொறுத்தவரை வரும் நாட்கள் சற்று தீவிரம் குறைந்து மே பதிமூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு பெரும்பாலும் தமிழக உள்பகுதி, கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோர மாவட்டங்கள் உள்பகுதி ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்கங்கே அங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஆங்கங்கே அங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் தென்காசி மாவட்டத்தில் இன்று சற்று மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதி ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று ஆங்கங்கே அங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்திலும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று பெரும்பாலும் கிழக்கு பகுதி ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை பொறுத்தவரை இன்று மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இரு காற்று இணைவு என்பது பெரும்பாலும் தமிழகத்தில் உள்பகுதி மேலும் கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை இரு காற்று இணைவு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று திருச்சி, கரூர், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு கிழக்கு பகுதி, மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஆங்கங்கே அங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மேலும் திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கும் இன்று ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை, மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மேற்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் ஈரோடு மேற்கு பகுதி, மேலும் திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த இடங்களை பொறுத்தவரை இன்று பெரியதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை. மேலும் நீலகிரி மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று வாய்ப்பு குறைவாகவே இருக்க வாய்ப்புள்ளது நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை. இன்று பெரும்பாலும் கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லோர மாவட்டங்கள் இந்த இடங்களுக்கு மட்டுமே பெரும்பாலும் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் இன்று பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. நாளை மே மாதம் பத்தாம் தேதியை பொறுத்தவரை இன்றை விட நாளை மே பத்தாம் தேதி மேலும் பரப்பில் சற்று குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் ஒரு இரு இடங்கள், மத்திய மாவட்டங்கள் ஆங்கங்கே அங்கே, டெல்டா மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், மேலும் ஆந்திரா எல்லோர மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்கள் மட்டுமே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே பத்தாம் தேதியை பொறுத்தவரை மே மாதம் பதினொன்று பன்னிரெண்டாம் தேதிகள் தமிழகத்தில் சற்று குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே பதிமூன்றாம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஈர்க்காற்று சற்று கூடுதலாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வட மாநிலங்களிலிருந்து வெப்ப நீராவி வரும் என்பதால் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தென் மாவட்டங்களை விட ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மே பதிமூன்றாம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே பன்னிரெண்டாம் தேதி மே பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகள் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மே பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு ஒரு தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டது போல மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு இப்போதைக்கு மழை இல்லாவிட்டால் வரும் நாட்கள் கணவாய் பகுதிக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது ஆரல்வாய் கணவாய் கணவாய் பகுதி, தென்காசி கணவாய் பகுதி, மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கும் வரும் நாட்கள் மே மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மாலை இரவு நேரங்களில் மட்டுமே லேசான காற்று இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, மேலும் தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான காற்று இருந்தாலும் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மே பன்னிரெண்டை விட மே பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மே மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு அந்தமானுக்கு வடக்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி வரும் என்பதால் மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் மீனவர்களுக்கு சற்று அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.